ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகளாக நிறைய நடக்கும். உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து வரவுக்கு மீறி இருக்கும். மனசில் வந்து தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நிறைய இருக்கும். என்னடா இதை செய்கிறது கரெக்டாக, அதை செய்கிறது கரெக்டாக, செலவுகள் எக்கு தப்பாக போகுதே அப்படின்ற ஒரு குழப்பம்லாம் நிறைய இருக்கும். உங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக்கிருவீங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய சம்பாதிச்சிருக்கலாமோ அப்படின்னு அந்த தாழ்வு மனப்பான்மையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அடுத்த தொழிலை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நண்பர்களை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. அவங்க நிறைய பண உதவியும் உங்களுக்கு கொடுப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை வந்து குறையே சொல்ல முடியாது. ரெண்டு பேருடைய அந்யோன்யம் வந்து சூப்பராக இருக்கும். என்ன இந்த வாரம் வந்து செலவு தான் அதிகமாக இருக்கும். சில பேர் வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா வீடு மாறணும் அப்படின்ற சூழ்நிலை கூட வரும். நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் கூட உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாறுதல்கள்லாம் இருக்கும். நீங்கள் தொழில் நடத்துகிறவங்களா இருந்தால் தொழில் உத்தியோகம்ன்றது நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். ரொம்ப பெரிய லெவலில் லாபம் கிடைக்கலனா கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் டெய்லி வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குறது உங்களுக்கு இந்த வாரம் வந்து சிறப்பானதாக இருக்கும். மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த வாரம் செலவு அதிகம் உள்ள வாரமாக இருக்கும். பார்த்து பார்த்து செலவு பண்ணிங்கன்னா இந்த வாரத்தை வந்து நீங்கள் ஈஸியாக கடந்துடலாம்.